மல்லி சீரியல்ல நம்ம மல்லி வந்து ஜெயிலில் இருக்கிறத சாதகமாக பயன்படுத்திட்டு கதிரேசன் நம்ம விஜய் கிட்ட ஒரு டீலிங் பேசலாம் சொல்லியிருப்பாரு. என்ன டீலிங் அப்படின்னா, என்னோட பேத்தியை நீ என்கிட்டயே தந்துடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க நம்ம விஜய் கிட்ட. அதுக்கு நம்ம விஜய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மல்லி ஸ்டேஷன்ல இருக்கிறத வச்சு உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம் பாக்கிங்களா, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு மல்லியும் முக்கியம், வெண்பாவும் முக்கியம். நான் யாருக்காகவும் எதுக்காகவும் மல்லியையும் என் பிள்ளையையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு விஜய். அந்த வார்த்தை ஐயோயோ அப்படின்னு தான் இருந்துச்சு. நம்ம விஜய் அதே போல அவரோட கெத்தை விடவே இல்லை. நம்ம கதிரேசனுக்கு மூஞ்சில கரிய பூசின மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பத்திரம்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாப்புல கதிரேசன் வந்து என்னோட பேத்தி எனக்கு தந்துரு, உன்னால வளர்க்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு எழுதி வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. கடைசி நம்ம விஜய் என்ன பண்ணாரு அப்படின்னா, பத்திரத்தெல்லாம் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டு மல்லியை எப்படி வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், யார் தப்பு பண்ணா அப்படிங்கிறத நிரூபிச்சு நான் மல்லியை வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சொல்லியிருக்காரு. சொல்றதுல மட்டும் இல்ல, நம்ம விஜய் செயல்லையும் காட்டுவாரு அப்படின்னு சொல்லி நம்புறேன் நானு. நீங்களும் நம்புனீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.